கடக லக்கணத்துக்கு ஜாதக பலனை கணிக்கும் பொழுது சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஞாபகத்தில் வரணும். அந்த ஞாபகம் வர்றதுக்கு வந்து டக்குன்னு வராது. நம்ம என்ன தான் எத்தனையோ ஜாதகங்கள் கணிச்சாலும் இந்த சந்திரனை மட்டும் நம்ம பார்க்கும் பொழுது வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுல வந்து எப்போவாவது என்றைக்காவது வந்து ஒரு சின்ன மறதி ஏற்பட்டுரும். அதனால் வந்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுதேன், சந்திரனை மட்டும் நீங்கள் கணிப்பில் கொண்டு வரும்பொழுது அது தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா அப்படிங்கிற வந்து மாறி மாறி அந்த ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எந்த லக்கணத்துக்கு நீங்கள் சந்திரனை கணிச்சாலுமே அவர் தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா இருக்காரா அப்படிங்கிறத நீங்கள் கணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கடக லக்கணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கணிக்கணும். ஏன்னா லக்கண அதிபதியே அவர் தான். இதர மற்ற லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வேறு வீட்டு ஆதிபத்தியம் ஏதாவது ஒரு 12 ஆதிபத்தியத்தில் வேறு ஏதாவது ஒரு ஆதிபத்தியம் அந்த சந்திரனுக்கு வந்துடும். கடக லக்கணத்துக்கு மட்டும் மிக முக்கியமான மிக மிக முக்கியம்னு சொல்லக்கூடிய அந்த லக்கண ஆதிபத்தியம் பெற்ற சந்திரனா அவர் வந்துடுவார். அதனால் வந்து இந்த கடக லக்கணத்துக்கு மட்டும் சந்திரனை ஆராயும் பொழுது கூடுதல் கவனம் கொடுத்து ஆராயணும். ஏன்னா மற்ற லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லக்கணாதிபதி இன்னொரு வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கி வந்திருப்பார். அப்படிங்கும்போது நம்ம அடுத்த மைண்ட் செட் என்ன எடுப்போம்? லக்கணாதிபதி லக்கணத்திற்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி, லக்கணாதிபதி லக்கணத்திற்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி அப்படின்ற மாதிரி இரு வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகமே லக்கணாதிபத்தியமாக வரும்பொழுது நம்ம அதை எடுத்துக்கிடுவோம். சரிங்களா? டக்குன்னு ஓரளவுக்கு யோசிக்கக்கூடிய பக்குவம் வந்துடும். ஆனால் கடக லக்கணத்துக்கு எப்படி எடுப்போம்? ஒரே ஆதிபத்தியம் தான். சந்திரன் அந்த கடகராசிக்கு மட்டும்தானே அதிபதி, ஒரு வீட்டு ஆதிபத்தியம் தானே அவருக்கு இருக்குது. அப்போ கடகலக்கணத்தை எடுத்து நம்ம ஆராயும் பொழுது சந்திரனை வந்து வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அப்படிங்கிறத வந்து ஞாபகத்தில் வச்சு கணிக்கும் பொழுது பலன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அடப்படும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வீடியோவில் கூட ஒரு ஜாதகம் கடகலக்கண ஜாதகம் தான் உங்களுக்கு நான் வச்சுருக்கிறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்கணம், அதாவது லக்கணாதிபதியே அவர் தானே, கடக லக்கணம் லக்கணாதிபதி. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே அவர் வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா இருக்கார். ஏன் நம்ம பார்க்குறோம்? இப்போ இந்த ஜாதகத்தில் அவர் சூரியனுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அவர் தேய்பிறை சந்திரன் தான். கிட்டத்தட்ட முழு பாவக்கிரகமாக தான் சந்திரன் இருக்கிறாரு. முழு பாவர், அரைப்பாவர், காப்பாவர், முழுச்சுபர், அரைச்சுபர், காச்சுபர் அப்படிலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல. நம்ம அந்த அளவுக்கு இதெல்லாம் போக தேவையில்லை. தேய்பிறை சந்திரனா பாவக்கிரகம், வளர்பிறை சந்திரனா சுபக்கிரகம். அந்த மைண்ட் செட்டில் மட்டும் இருங்க. அப்படின்னா தான் ஜாதகம் உங்களால் ஒரு பலனை டக்குன்னு எடுக்க முடியும். இந்த காச்சுபர் அரைச்சுபர்லாம் போனீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே நீங்கள் நுணுக்கமாக போகணும்னு நினைக்கும் பொழுது நுணுக்கமான பலனை எடுக்கணும், துல்லியமான பலனை எடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் இருந்தால் விட்டுருங்க. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா அடுத்து இன்னும் ஒரு ஜாதகம் நீங்கள் கணிக்கிறதுக்கு ஏ அப்பா அப்படின்னு சோர்ந்துடும். சரிங்களா? கொஞ்சம் எளிமையாகவே லேசாகவே எடுத்து எடுத்து பாருங்கள் ஜாதகத்தை. அப்போ பலன் உங்களுக்கு அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஜாதகத்தை பார்க்க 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 பலன் அடப்பட்டுருங்க. நான் தான் சொல்கிறேன். அப்போ கடக லக்கணத்துக்கு லக்கணாதிபதி சந்திரன் வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. முழு பாவியாக, முழுக்க முழுக்க பாவியாக இருக்கிறாரு. என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா அமாவாசைக்கு முதல் நாள் சந்திரனாக இருக்கிறாரு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்துச்சு அப்படின்னா அது அமாவாசை அன்னைக்கு. சந்திரனுக்கு 12ஆம் வீட்டில், சாரி சூரியனுக்கு 12ஆம் வீட்டில் போய் சந்திரன் இருக்கிறதுனால இது வந்து அமாவாசைக்கு ஒரு 1.5 நாள் 2 நாளைக்கு முன்னாடி பிறந்த ஜாதகர் அமாவாசைக்கு முந்தின நாள் பிறக்கும்போது முழுமையான கும்மிருட்டு அங்கே சூழ்ந்திருக்கும், அன்னைக்கு பிறந்திருக்கிறாரு. ஸோ சந்திரன் பாவராயிட்டார். அந்த சந்திரனை வந்து சனி பார்க்குறார், குருவும் பார்க்காரு. ஓகே, குரு பார்வைக்கு இன்னொரு விளக்கம் நான் கொடுக்குறேன், சரிங்களா? இங்கே சந்திரனை வந்து தேய்பிறை சந்திரன் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சனியும் பார்க்குறாரு. இந்த குரு பார்வை இல்லைன்னா அது வேறு ஒரு பலன், குரு பார்வை இருக்கிறனால ஒரு பலன், சரிங்களா? இப்போ சனி பார்க்குறாரு, தேய்பிறை சந்திரன் இருக்காரு. ஸோ ரெண்டாம் இடம் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுகிறது. குரு பார்வை இருப்பதால் ஏதோ அந்த பாதிப்பு இருந்தாலும் சரி செய்யவும் படுகிறது. சரி, இந்த ஜாதகருக்கு அப்போ தசாபத்தி படலத்தை எடுக்கும்பொழுது சந்திர தசை எடுக்கிறோம்னு வைங்களேன். சந்திர தசையே ஓடுது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கடக லக்கணத்தை மட்டும் இல்லை, எந்த லக்கணத்தை ஆராய்ந்தாலும் சரி, அந்த தசாநாதன் எந்த ராசியில் இருக்கிறாரு, அந்த ராசியினுடைய அதிபதியினுடைய நிலை என்ன, அதான் ராசிநாதனின் வலு, வீடு கொடுத்தவனின் வலு அப்படின்னு நம்ம வந்து முந்தின வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்குறோம். இந்த வீடு கொடுத்தனுடைய வலுவை ஏன் பார்க்குறோம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த சந்திரன் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரா, பொதுவாக வந்து ஒரு ஜாதகருக்கு என்ன தசை நடக்குன்னு பார்ப்போம். அப்போ அந்த தசை வந்து நல்ல தசையா கெட்ட தசையா, அதாவது வந்து அசுபாதிபத்தியம் வாங்கியிருக்கா சுபாதிபத்தியம் வாங்கியிருக்கா, இது நமக்கு பேசிக்காகவே தெரியும். இப்போ கடகலக்கணத்துக்கு சந்திரன் என்ன, அசுபாதிபத்தியமா சுபாதிபத்தியமா? சுபாதிபத்தியம். லக்கணாதிபதி தானே, ஒன்றாம் வீட்டுக்கு அதிபதி. நேற்று கூட ஒருத்தர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, சார் ஸ்பீடாக போகிறீங்க டக்குன்னு புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் ஸ்லோவாக போங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அது இன்னொரு வீடியோவில் ஒருத்தர் சொல்றாரு, சார் ரொம்ப ஸ்லோவாக போகிறீங்க கொஞ்சம் ஸ்பீடாக போங்கன்னு சொல்கிறீங்க. நான் எப்படி சொல்கிறேன்னு தெரில, நான் ஏன் என்னோடய இதில் கொண்டு போய்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸ்லோவாக போகணுன்னு நினைக்கிறவங்க வீடியோவை இன்னொரு பார்த்துக்கோங்க, ஸ்பீடாக போகணுன்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணி பாருங்கள், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறையா வீடியோவில் ஸ்கிப் பண்ணாதீங்க வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆஹா, தேவைப்பட்ட பாயிண்ட் கிடைக்கா என்னோடய வீடியோக்களில், அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணி பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவையான பாயிண்டுகள் ஜோதிடம் கணிக்கிறதுக்கு ஜாதகம் கணிக்கிறதுக்கு என்னுடைய வீடியோக்குள்ளேருந்து கிடைக்குதா அதை பாருங்கள். ஸோ லக்கணாதிபத்தியம் வச்சு அந்த சந்திரனுடைய தசை நடக்கும்போது லக்கணம் ஒன்றாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வச்சு அந்த தசை நடக்குது. அது எந்த அதாவது வந்து கடக லக்கணத்துக்கு சந்திரன் சொல்லுவேன். நான் இன்னொரு விதியை இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். அதாவது 1 முதல் 12ஆம் பாவம் வரையும் பாவாதிபத்தியம் கிரக ஆதிபத்தியம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 1 முதல் 12 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஆகாத அசுப வீடு சுப வீடுன்னு சொல்லுவாங்க. 1 5 9 திரிகோணஸ்தானம் சுப வீடு, 4 7 10 கேந்திரம் அதுவும் ஒரு சுப வீடு, 3 6 12 நாசஸ்தானம், 3 6 3 6 8 12, சரிங்களா? 3 6 8 12 நாச வீடுகள், மறைவு ஸ்தானங்கள். அதில் இந்த மாதிரி வந்து எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தினுடைய தசை இந்த மனிதருக்கு நடக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள், லக்கணாதிபதி சந்திரனாக வர்றதுனால ஓகே தான். சந்திரன் வந்து ஒரு சுப வீட்டு ஆதிபத்தியம் வச்ச கிரகம் தான். அப்போ சந்திரனுடைய தசை நடக்கு. இந்த மாதிரி நல்ல வீட்டு ஆதிபத்தியம் தசை நடக்கும்போது அந்த ஜாதகருக்கு ஓரளவுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல விதமான பலன்களை அனுபவிச்சுட்டு இருப்பார். இந்த இடத்துல இன்னொரு விதியை முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். நல்ல வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற தசையே வந்தாலும் அந்த தசாநாதன் பாதிக்கப்படாமல் பங்கப்படாமல் இருக்கணும். இங்கே சனி பார்வையில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ குரு பார்வை, அந்த சனி பார்வையால் பாதிக்கப்பட்ட சந்திரன் குரு பார்வையால் நிவர்த்தி அடைஞ்சிட்டாரா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எப்படி நிவர்த்தி அடைவார்?
சனி பார்த்துட்டு விலகி போயிட்டாரா? இல்லல்ல, இது வந்து பிறந்த ஜாதகம்ல. அப்போ சனி வந்து 5ஆம் வீட்டிலேருந்து 10ஆம் பார்வையாக சந்திரனை பார்த்துட்டு தானே இருக்கிறாரு. குருவும் பார்க்குறாரு. அப்போ குரு பார்க்குறனால தோஷம் விலகிருமா? சனி பார்த்ததுனால தோஷம் இருக்குமா? அதாவது சந்திரன் வந்து ஏற்கனவே பாவச்சந்திரனாக இருக்கிறாரு, 2ஆம் வீட்டிலே போய் இருக்கிறாரு. முதல்ல இந்த விதியை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பாவக்கிரகம் எங்கே இருக்கணும், சுபக்கிரகம் எங்கே இருக்கணும் அப்படின்ற ஒரு பேசிக்கான விதியை அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன். இந்த இடத்துல அது சொல்லக்கூடிய கட்டாயம் ஏற்படுது. ஏன்? ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்தானம் தான் ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அதாவது ஆரம்ப கல்வி, வாக்கு, பேச்சு, ஒரு ஒரு கண்ணியமான பேச்சு, நயமான பேச்சு, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, நற்பெயர், நன்மதிப்பு, செல்வாக்கு, நல்ல விதமான வருமானம், இது அத்தனைக்கும் ரெண்டாம் பாவம் தான் பேசுது. ஒரு மனிதனுக்கு ரெண்டாம் பாவம் இல்லைன்னா குடும்பமும் வாழ முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டாம் பாவம் வந்து பாதிக்கப்படும் பொழுது அந்த ஜாதகருக்கு வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே அவருக்குன்னு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், கேள்விக்குறியாகுதா? அதனால் ரெண்டாம் பாவத்தில் வந்து பாவக்கிரகம் இருக்கிறது நல்லது கிடையாது, நீசக்கிரகம் இருக்கிறது நல்லது கிடையாது, ரெண்டாம் பாவத்தில் 4-5 கிரகங்கள் கூடி இருக்கிறது நல்லது கிடையாது, ரெண்டாம் பாவத்தில் ராகு இருக்கிறது நல்லது கிடையாது. ஆமாம், இதெல்லாம் வந்து பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் முந்தின வீடியோக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன். எதுக்கும் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதியெல்லாம் உங்களுக்கு தெரியணும். அடடா கடகலக்கணமா, அப்போ தேய்பிறை சந்திரன், அடடா அவர் ரெண்டாம் வீட்டில் போயிட்டாரோ, அப்போ பாவக்கிரகம் ரெண்டில் இருக்கக்கூடாதா? சரி, பாவக்கிரகம் அப்போ எங்கே இருக்கலாம்? 3 6 10 11 இருக்கலாம், உபஜயஸ்தானத்தில் இருக்கலாம். 3 6 10 11 சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் இருப்பது நல்லது. அதுவே அந்த பாவக்கிரகங்கள் சுபக்கிரகங்களுடைய சேர்க்கையோடு அல்லது சுபக்கிரகங்களுடைய பார்வையோடு 3 6 10 10 11 சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா மென்மேலும் ராஜயோகம்தான். ஒரு விதியின் கீழ் இன்னொரு விதி, ஒரு விதிக்குள் இன்னொரு விதி அப்படின்றது மாறி மாறி இருக்கும். ஆனால் அனைத்து விதிகளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 6 8 12 மறைவு ஸ்தானம், 1 5 9 திரிகோணஸ்தானம், 4 7 10 கேந்திரஸ்தானம், 3 6 10 11 உபஜயஸ்தானம், இந்த விதியின்குள்ளே தான் இருக்கும். அப்போ எந்த கிரகம் எங்கே இருக்குது நல்லது அப்படிங்கிறது ஒரு சிம்பாலிக்காக ஒரு மேட்ரு இருக்கலாம். 1 5 9 சுபக்கிரகங்கள் இருப்பது உத்தமம். சுபக்கிரகங்கள் இருப்பது உத்தமம்னா என்ன? அது நல்லது, அதனால் வந்து ஒரு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம், பாவக்கிரகம் இருக்கிறது நல்லது கிடையவே கிடையாது. ஒரு மனிதனுக்கு தேவையான, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனிதனுக்கு தேவையான மிக முக்கியமான நல்ல பாவங்கள்னு சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்திலோ, இன்னும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாதிரியான ஒரு மனிதருக்கு இன்னும் சொல்லக்கூடிய நல்ல வருடம் சொல்லக்கூடிய 2 8ஆம் இடங்களிலோ பாவக்கிரகங்கள் இருப்பது நல்லது கிடையாது. ஆமாம், சுபக்கிரகங்கள் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது, குடும்பஸ்தானம் இல்லையா? மெயினாக 1 5 9 தான் எல்லா ஜோதிட நூல்களையும் சொல்லியிருக்காங்க, இந்த இடங்களில் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது.
ரெண்டாம் இடம் முக்கியமான பாவம் இல்லையா, குடும்ப வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் இல்லையா, சரிங்களா? அதான் தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவுக்கு 2ல் சனி போச்சு, குடும்ப வாழ்க்கை இல்லை அப்படிம்பாங்க. அது அந்த விதி வேறு, நம்ம அந்த விதியும் இதெல்லாம் இங்கே டச் பண்ணி கொண்டு வர வேண்டாம், சரிங்களா? ரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருப்பது நல்லது கிடையாது, உத்தமம் இல்லை. அப்போ ரெண்டாம் இடத்துலையுமே இந்த ஜாதகத்தில் பாருங்கள், கடகலக்கணம், கடகலக்கணத்துக்கு சந்திரன் அங்கே ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரா? அப்போது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை சனி 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. சந்திரதசை நடக்கு, சந்திரசம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சந்திரசம் முடிய தண்ணிக்குமே சனி பார்வையோடு இருக்கக்கூடிய சந்திரன் அந்த சாதகருக்கு இப்போ இது என்ன சொல்கிறது, சங்கடங்களை கட்டாயம் கொடுக்க தான் செய்வார். சரி, என்ன மாதிரியான சங்கடங்கள் இருக்கும் நம்ம அதானே தெரிஞ்சுக்கணும். சரி, குரு பார்க்காரா, அதுக்கு ஒரு மாற்று கருத்து எதுவும் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும், இல்லைன்னு சொல்ல வர. அந்த குருவினுடைய பார்வையினுடைய வலிமை என்ன, சனியினுடைய பார்வையுடைய வலிமை என்ன, பார்வை கிரகங்களுடைய பார்வை வலிமைகள் அப்படிங்கிற வீடியோக்கெலாம் நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் எதுக்கும் ஒரு தடவை சொல்லுதேன், ஒரு கிரகம் வந்து ஒரு ஸ்தானத்திலிருந்து இன்னொரு ஸ்தானத்தை பார்க்கு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய பவர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நானே வந்து ஒரு சில கன்ஃபியூஷனில் இருக்கும்போது மாதேஸ்வரன் ஐயா கிட்ட தான் சந்தேகம் கேட்டேன். எப்பவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அவ்வப்போது சந்தேகங்கள் ஏற்படும். ஜோதிடத்தில் சந்தேகங்கள் வராதுன்னு நான் சொல்லிட முடியாது. அதாவது நம்ம என்ன தான் படித்து படித்து வந்துட்டே இருந்தாலும் மேலே மேற்கொண்டு மேற்கொண்டு படித்து படித்து ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு சின்ன டவுட் ஏற்படும். என்னைக்காவது இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிற்பாடு அதுக்கு தகுந்தாறு போல் நமக்கு ஒரு ஜாதகம் வரும். அதுதான் மேட்ரு. மருத்துவத்துறையை பார்த்துருக்கீங்களா? ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நோயை டெஸ்ட் பண்ணுதாங்க, நோயை ஆராய்ச்சி பண்ணுதாங்க. இன்னும் பாருங்கள், பெரிய பெரிய அரசு மருத்துவமனைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புது புது நோயாக கண்டுபிடிச்சாங்க. இது வந்து நோய் என்ன, இது நோய், இது எப்படி இது வந்துச்சு? அதாவது மருத்துவத்துறை படிக்கிற மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டில் கேளுங்களேன், படித்து முடிச்சுட்டு படிச்சுட்டு இருக்கும்போது ட்ரைனிங் இருப்பாங்க, படிக்கும்போது ட்ரைனிங்கில் இருப்பாங்க. ஆனால் புது புது நோயாக இருக்கும், கண்டுபிடிப்பாங்க அவங்களுக்கு. இது எப்படிங்க இந்த பேஷண்ட்டுக்கு வந்து எப்படிங்க இந்த நோய் வந்தது, எதனால் வந்தது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிட்டே தான் இருப்பாங்க தவிர இதனால தான் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு கூட இன்னும் நோய்கள் இருக்கத்தானே செய்யுது. அது போலத்தான் ஜாதகமும் ஒரு இதில் சொல்லப்போனால் அப்படித்தான். அதனால் மிக துல்லியமான பலனுக்கு நீங்கள் போகாதீங்க. அந்த ஜாதகருக்கு என்ன நடக்குது, இது ஃபேஸிக்கு அதுக்கு என்ன செய்யலாம், எந்த கிரகத்தை வழிபாடு வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம கடந்து வாழ்க்கையை கடந்து போகிறதுக்கு எது எளிமையோ அதை மாதிரி கொண்டு கடைபிடிச்சி கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஜாதகம் மிக எளிமையாக உங்களுக்கு காணப்படும், சரிங்களா? அப்போ கடகலக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் வந்து கடகலக்கணத்துக்கு லக்கணாதிபதியான சந்திரன் வந்து ரெண்டாம் வீட்டிலேருந்து சனியோட பார்வையில் இருக்கனால சந்திர சமுடியத்தினையும் துன்பமும் கட்டாயம் இருந்தே தீரும். இந்த ஜாதகத்தில் வந்து குருவோட பார்வை இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். குரு வந்து சூரியனுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார். சூரியனுக்கு 6, 7, 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ர நிலை, வக்ரகதியில் இருக்கும். வக்ரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்தம்பிச்சு போன இதுதான். அதை நான் வெளிப்படையாக சொல்லியிருந்தேன். எந்த ஒரு கிரகமும் வக்கரமடையக்கூடாது. ஒரு சில கிரகங்கள் வக்கரம் அடைவது ஜாதகருக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த விதியும் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம், என்னடா அப்படிங்காரு இப்படிங்காரு அப்படிங்காரு இப்படிங்காருன்னு நான் சொல்கிற வார்த்தைகளை நல்லா கவனிங்க. அதற்கடுத்து அதுக்கு விளக்கமும் நான் சொல்லிகிட்டே வந்துகிட்ருக்கேன். ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், அதுக்கு விளக்கமும் நான் கொடுத்துருந்தேன். சரி, நான் இப்போ இந்த வக்கரம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கும் இதுலேயும் நான் சொல்லுதேன். நான் தனித்தனியாக வீடியோ போட்டாலும் ஒரு வீடியோ சொல்ல போகிற ஒரு வீடியோவில் பேசும்பொழுது நான் இப்போலாம் வந்து எந்த விதமான இது சொன்னாலும் அதுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருந்தேன். சரி, வக்கரம் அடையலாம் வக்கரம் அடையக்கூடாதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. கடகலக்கணத்துக்கு புதன் வக்கரம் அடையலாம். தனித்த புதனாக இருந்து 5 லக்கணத்திலோ 5ஆம் வீட்டிலோ இருந்து வக்கரம் அடைவது மிகச் சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கும் அந்த புதனுடைய தசையில் கடக லக்கணத்திற்கு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ சரி, வேறு ஒரு ஏதாவது மேச லக்கணத்திற்கு புதன் வக்கரம் அடைவது மிகச் சிறப்பு. புதனுடைய தசை வந்து வக்கரம் அடைஞ்சி 1, 5, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல இருந்து இதை தனித்து இருந்து தசை நடக்குது அப்படின்னா மிகச் சிறப்பான ராஜயோகத்தை அந்த ஜாதகர் அடைவார். ரிஷப லக்கணத்துக்கு குரு வக்கரம் அடைவது மிகச் சிறப்பு. குரு வக்கரம் அடைவது மிகச் சிறப்பு. குரு வக்கரம் பெற்று லக்கணத்திலோ 5 9ஆம் இடம் 9ஆம் இடத்துல போகக்கூடாது, சரிங்களா? அதான் ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சாலும் அது எங்கே இருக்கணும், வக்கரம் அடையக்கூடிய கிரகம் எந்த கிரகமாக இருக்கணும், எந்த லக்கணத்துக்கு எந்த கிரகம் வக்கரம் அடைவது நல்லது, எந்த லக்கணத்துக்கு எந்த கிரகம் வக்கரம் அடைவது கெட்டது அப்படின்ற கூட நான் விவரமாக விளக்கமாக நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் சிம்பிளாக சொல்கிறேன். அவயோக ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு வக்கரம் அடைஞ்சி அந்த அவயோக ஆதிபத்தியம் பெற்ற கிரகமான அந்த கிரகம் சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து சுப கிரகமாக பாவக்கிரகமாக பாருங்கள். சுபக்கிரகமாக வக்கரம் பெற்று நல்ல ஸ்தானங்களில் இருப்பது மிகச் சிறப்பான நல்ல பலங்களையும், பாவக்கிரகமாக இருந்தால் மறைவு ஸ்தானங்களில் வக்கரம் பெற்று இருப்பது மறைவு ஸ்தானங்களில் வக்கரம் பெற்று இருப்பது மிகச் சிறப்பான நல்ல பலன்களையும் கொடுக்கும். சார் 10, 11 வக்கரம் பெற்று இருக்குது, இருக்கலாமே. 10, 11 பொதுவாக எந்த கிரகம் வேணாலும் இருந்துக்கலாம். பாவக்கிரகமாக இருந்தாலும் சுபக்கிரகமாக இருந்தாலும் சரி. 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் வந்து பொதுவான பாவமாக தான் என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறேன். ஆனால் அதுக்கும் ஒரு சில லக்கணம் எடுத்து பார்க்கும்போது விதிவிலக்குகள் இருக்கத்தான் செய்யுது. தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆராயும் பொழுது கட்டாயம் அதில் வந்து இந்த நான் நம்ம பேசின அத்தனை விதி இருந்தாலுமே மேற்கொண்டு ஏதாவது ஒரு கேள்வி அதில் வந்து எழும். அதுதான் ஜோதிடம், ஜாதகம். அது நம்ம என்ன காரணம், அந்த ஜாதகம் மொத்தமாக நம்ம கணிச்சு கொண்டு வரும்போது அதுக்குண்டான பலன் கிடச்சிரும். ஓஹோ ஆமாடா, இந்த விதி நம்ம படிச்சிருந்தோம், ஆனால் அந்த இடத்துல மறந்துட்டோமே அப்படின்ற மாதிரி நம்ம கடைசியில் அதை விதியை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எடுக்க முடியாத சூழ்நிலை வரும். பலன்கள் தசநாதனிடம் மட்டுமல்ல, தசநாதனை பார்த்த கிரகம், தசநாதன் நின்ற வீட்டு அதிபதி, தசநாதன் எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த வீடு என்ன கிரகமோ அந்த கிரகம் சார்ந்த பலன்கள், அந்த வீடு என்ன சின்னமோ அந்த சின்னம் சார்ந்த பலன்கள், அந்த தசநாதனுடன் இணைந்த கிரகத்திற்கு ஏற்ப அந்த நடக்கும் பலன்கள், தசநாதனுடைய சாரநாதனின் ரீதியாக வரும் பலன்கள், இப்படி ஏராளமான பலன்கள் இருக்குது. நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேன்.
அதாவது நடக்கிற தசை வந்து புதன் தசை. புதன் தசை நல்ல புதன் தசை, அதாவது புத்தி நல்லா கேளுங்க. புதன் தசை தசநாதன்கிட்ட பலன் இல்லை, புத்திநாதன்கிட்ட பலன் இருக்குது. தசநாதன் ஆவரேஜாக நேற்று பார்த்த ஜாதகம் வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு 9 12 கூட புதன் தசை, தசநாதன்கிட்ட பலன் இல்லை, புத்திநாதன்கிட்ட பலன் கிடக்கு. இல்லை, இதெல்லாம் எதுக்கு இப்போ நம்ம கடக லக்கணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், எதுக்கு ஃப்ளோவில் சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஜாதகம் படிக்கக்கூடிய நபராக இருக்கும்போது தெரிஞ்சுக்கணும். ஒரு கோணத்தில் ஜாதகத்தை பார்க்காதீங்க, ஒரே விதியில் ஜாதகம் அடங்கிறாது, ஏராளமான விதிகள் இருக்குன்னு சொல்ல வரேன். அப்போது இந்த ஜாதகத்தில் பாருங்கள், குரு வந்து 10ஆம் வீட்டில் இருந்தாலுமே சூரியனுக்கு 6, 7, 8 இருக்கும் கிரகங்கள் வக்கர நிலையில் இருக்கும், வக்கரகதியில் இருக்கும். வக்கரம் பெற்ற கிரகம் கொஞ்சம் ஸ்தம்பிச்சு போன அமைப்பு. இந்த ஜாதகத்தில் மேசத்தில் குரு இருக்கிறாரா, 5ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்காரு, ஆனால் வக்கரம் பெற்று பார்க்காரு. சரிங்களா? வக்கர பார்வை கொஞ்சம் சுமாரான பார்வை தான். ஆனாலும் குரு பார்வை கிடைக்குதா அப்படின்னு வச்சுக்கலாம். ஆமாம், கிடைக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால் அந்த சாதகருக்கு வந்து அந்த 2ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால, சந்திரன் இருக்கிறனால 2ஆம் பாவத்தை முழுமையாக கெடுக்க மாட்டார். இரண்டாம் பாவத்தை முழுமையாக கெடுக்க மாட்டார். அப்படின்னா எப்படி ரெண்டாம் பாவத்தை முழுமையாக கெடுக்க மாட்டார்னா எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் பாவம் என்ன பாவம்? முதல்ல தனம், வாக்கு, குடும்பம், கல்வி, கண்ணு, பேச்சு. முக்கியமாக வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு 30 வயதிற்கு பிறகு குடும்பம், வருமானம், இது ரெண்டு தானே. இது ரெண்டுக்கும் ரெண்டாம் பாவம். கொடுக்கல் வாங்கலுக்கு ரெண்டாம் பாவம், கடன், வருமானம், இது எல்லாமே இந்த ரெண்டாம் பாவம் தானே. அப்போ அந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறனால இவருக்கு கடன் வருமா அப்படின்னு பார்க்கணும்னா குருவோட பார்வை இருக்குது. கடன் வாங்க, அதாவது கடன் பட்டாலுமே அடைஞ்சிரும், அடைச்சி வந்துடுவார், அடைச்சிருவார் அப்படின்னு பலன் எடுக்கலாம். எப்படின்னா ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்தாலுமே அங்கே குரு பார்வை இருக்குது. சரி, கடனை அடைச்சிருவாரா, கடனில் சீரழிவாரா? சந்திர தசையில் சமாளித்து வருவார். குரு பார்வை இருக்கனால சந்திரதசை முடிஞ்சு செவ்வாய் தசையில் அகப்பட்டு விடுவார். செவ்வாய் லக்கணத்துக்கு யோகாதிபதி தானே அப்படின்னு நம்ம பார்ப்போம். 5 10 கூட யோகாதிபதி, கடக லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதி. இப்போ தான் சொன்னீங்க திரிகோணஸ்தானாதிபதி அப்படின்னு. நான் இல்லைன்னு சொல்லலையே. அந்த கிரகம் பங்கப்பட்டு விடக்கூடாது, பலவீனம் அடைந்து விடக்கூடாதுன்னு சொன்னேன். இந்தா பாருங்கள், செவ்வாய் எப்படி இருக்காரு. கடக லக்கணத்துக்கு செவ்வாய் 5 10ஆம் வீட்டு அதிபதி, அதாவது மிக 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 நன்மையை தரக்கூடிய ஒரு கிரகமான அந்த செவ்வாய் கடகலக்கணத்திற்கு 3ஆம் வீட்டில் மறைந்து எதிரினுடைய வீட்டில் பகை நிலைமையில் இருந்து பகை பெற்று, செவ்வாய் அங்கே கன்னியில் பகை தானே, ராகு கேது என அசுப கிரகங்களுடைய கூடி கிரகண தோஷமடைந்து லக்கணத்திற்கு ஆகாத அவயோக கிரகம் சொல்லக்கூடிய புதனுடன் இணைந்து, அங்கே புதன் எதிரி கிரகமே அங்கே இருக்குது, மிகவும் வலிமை இழந்து டோட்டலாக ஸ்தம்பிச்சு போயிட்டார். ஒரு காரியம் நடக்கணும், நடந்து முடிக்கணும், வெற்றி வாகை சூடணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வெற்றி வாகை சூடணும் அப்படின்னா 10ஆம் வீட்டு அதிபதி ஜம்முன்னு இருக்கணும். இங்கே 10ஆம் வீட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயை அந்த அவ்வளோதான். அந்த செவ்வாய் வந்து 3ஆம் வீட்டில் மறைஞ்சி டோட்டலாக அடிபட்டு விட்டார். அந்த செவ்வாய்க்கு வேறு சுபகிரக பார்வை அது இது எதுவுமே இல்லையே, சரிங்களா? அப்படிங்கும்போது சந்திர தசையை சமாளிப்பார், செவ்வாய் தசையில் சாப்டர் க்ளோஸ்.
செவ்வாய் திசையில் சாப்டர் க்ளோஸ்னால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? கடன் இருந்தாருன்னா அவ்வளோதான், அதல பாதாளத்தில் விழுந்து விடுவார். ரைட்டு. வருமானத்தை பற்றி சொல்லிட்டீங்க. ஒருவேளை குடும்பம்னு அப்படின்னு கேட்கலாம். கட்டாயம் கேள்விகள் எழணும், அதான் ஜோதிடர். கேள்விகள் வரணும், அதான் ஜாதகம் படிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரி, குடும்ப ஸ்தானாதிபதி யார் முதல்ல அதட்டுங்க. சரி, கடனுக்கு எடுக்கும்போது நீங்கள் ஏன் குருவை பார்க்கல? குருவே ஸ்தம்பிச்சு போய் இருக்கார், வக்கரத்தில் இருக்கிறாரு. குரு சுக்கிரனுடைய நேர் எதிர்பார்வை. இந்த குரு சுக்கிரனுடைய நேர் எதிர்பார்வை அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு வந்து மைண்டில் இன்னொரு இது வரணும். ஆதித்ய குருஜி ஐயா அடிக்கடி சொல்லுவார், குரு சுக்கிரன் நேர் எதிர்பார்வை இருந்துச்சு அப்படின்னா அந்த அது என்னது திருமண வாழ்க்கை, அந்த சுக்கிரன் தரக்கூடிய சிற்றின்பத்தை குரு தரமாட்டார், குரு தரக்கூடிய பேரின்பத்தை சுக்கிரன் தரமாட்டார் அப்படிம்பாங்க. அது அவருடைய திசையில், அவரவருடைய திசையில், சரிங்களா? அதையும் போட்டு குழப்பிக்கிறாதீங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தனஸ்தானாதிபதி குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியே வந்து மூணாம் வீட்டில் மறைஞ்சி அவரும் கிரகண தோஷத்தில் ஸ்தம்பிச்சு போய் இருக்கிறாரு. சரி, இவர் முதல்ல வேலை பார்ப்பாரா, இவருக்கு குடும்பம் இருக்குமா அப்படிங்கிறத ரெண்டையும் எப்படி பிரித்து பார்க்குறது? நான் சொல்லியிருக்கேன், காமத்திரியோணம் சொல்லக்கூடிய 3, 7, 11ஆம் இடத்தை பாருங்கள். பொருள் திரிகோணம் சொல்கிற 2, 6, 10ஆம் இடத்தை பாருங்கள். அதுக்கடுத்து திசையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிங்கன்னா அந்த விதியில் பிரித்து பாருங்கள். அதுக்கடுத்து முக்கியமாக இன்னொரு பாயிண்ட்டு, ஜாதகர் செவ்வாய் திசையில் ஸ்தம்பிச்சு போயிடுவார்னு சொல்கிறீங்களா? அப்போனா என்ன, முதல்ல ஜாதகர் எதுவும் அசம்பாவிதம் எதுவும் பண்ணிட மாட்டாரா? வேறு சூசைடு எதுவும் அட்டன் பண்ணிடக்கூடாதுல்ல, ரொம்ப டவுனாக சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா 1, 5, 9ஆம் இடங்களை பாருங்கள். அந்த வீட்டு அதிபதியை அலசுங்கள். செவ்வாய் திசையில் என்ன நடக்கும்? செவ்வாய் நின்ற நட்சத்திர நாதன் எங்கே இருக்கிறாரு? அப்படி துல்லிய பலனுக்கு அடுத்தடுத்து விதிகள் இருக்குது, சரிங்களா? கடகலக்கணத்திற்கு சரி அந்த சாப்டர் நம்ம போக வேண்டாம். செவ்வாய்க்குள்ளே போனால் பலன் உங்களுக்கு கிட்டத்தட்ட பிடிச்சிருவீங்க ஜாதகரை. வேண்டாம். எப்பொழுதுமே வந்து முடிந்து போன ஜாதகர் நமக்கு வரமாட்டார். அதே மாதிரி சாப்டர் க்ளோஸ் ஆன ஜாதகமும் நமக்கு வராது. இன்னொன்று, அகல பாதாளத்தில் கிடக்கக்கூடிய ஜாதகம் வந்து நம்மக்கிட்ட வந்து நம்ம பலன் சொல்லி அதில் நம்ம பீஸ் வாங்குறது அது நல்லதும் கிடையாது. சரி, அதன் பிறகு வரக்கூடிய தசையில் இவர் எந்திப்பாரா தப்பிப்பாரா அப்படிங்கிறத நம்ம கணிக்கணும், சரிங்களா? சரி, இப்போ கடகலக்கணத்துக்கு சந்திரன் வந்து இந்த மாதிரி தேய்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். வீடு கொடுத்த கிரகம் வலிமை இல்லை அப்படின்னா அந்த சந்திரனுக்கும் வந்து ஆல்ரெடி தேய்பிறை சந்திரனாக இருக்கார், அவருக்கு மேலும் ஒரு பாவக்கிரகத்தின் தொடர்பு இருக்கும் பொழுது அந்த சந்திரன் இருக்கக்கூடிய ஸ்தானம் மேலும் மேலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் பாவம் மேலும் மேலும் பாதிக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அவர் சந்திரன் எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் எங்கே இருக்கு பாருங்கள். இந்த கடகலக்கணத்துக்கு லக்னாதிபதியே பங்கப்பட்டிருக்கிறார். வந்துருச்சா அந்த பாயிண்ட்டு? இப்போ சொல்லுங்கள், லக்னாதிபதியே வீக்காக இருக்கும் பொழுது இவருக்கு வருமான ரீதியாக பிரச்சனை இருக்குமா, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். லக்கணாதிபதியே பங்கப்பட்டு இருக்கிறார். செவ்வாய் திசையில் எப்படி இருப்பார் யோசிங்க. தெரிய வருதா? தெரியலன்னா கமெண்டில் கேளுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.